tamil cinema வில் பிரபல முன்னணி நடிகைகள்ல ஒருத்தரா இருக்கவங்க தான் நடிகை nayanthara. இவங்க Rajini sir, Vijay sir, Ajith sir இப்படி பல முக்கிய பிரபலங்களோட சேர்ந்து பல படங்களை நடிச்சிருக்காங்க. கதைகளுக்கு முக்கியத்துவம் இருக்கும் படங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சு வந்துட்டு இருக்கும் nayanthara பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காங்க. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலிச்சுட்டு வரதா பலரும் கூறியிருந்தாங்க. அதை உறுதிப்படுத்துற விதமா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அடிக்கடி ஃபாரின் போறது, அங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி செல்ஃபி எடுத்துக்கிறது, அந்த போட்டோஸை இவங்களே தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்றது இப்படி வழக்கமா வச்சிருக்காங்க. nayanthara கிட்ட திருமணம் எப்போது அப்படின்னு கேட்கும்போது நான் 100 படங்களுக்கு நடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு ஒரே குறிக்கோளோட இருக்காங்க. இந்த நிலையில இன்றைக்கு உலக மகளிர் தினம். இந்த தினத்தை பலரும் பலவிதமா பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நயன்தாராவுக்கு vignesh shivan சர்ப்ரைஸ் கொடுத்து தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நயன்தாராவுக்கு பரிசு கொடுக்கிற விதமா அதிக பூக்களை கொடுத்து நீ தான் உலக அழகியே, உன்னை போல் ஒருத்தி இல்லையே அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இந்த புகைப்படம் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. விக்னேஷ் சிவனோட இந்த பதிவையும் நயன்தாராவுக்கு கொடுத்த கிஃப்டையும் பார்த்த ரசிகர்கள் பலரும் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் நிஜமாவே காதலிச்சுட்டு வராங்க அப்படின்றத கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. மேலும் சிலர் முதல்ல பிரபுதேவா, அடுத்து சிம்பு, இப்போ விக்னேஷ் சிவனா அப்படின்னு நயன்தாராவை பார்த்து பல கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விக்னேஷ் சிவனுக்கு nayanthara சரியான ஜோடி அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூதக்கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.